முந்நூறு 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 மாலதி ரெண்டாயிரத்தி முந்நூறு.
இந்த மண்ணெல்லாம் கரெக்டாக வழி விட்ருவாங்க எப்படி KARTHIKKA வழியே விட மாட்டேன்.
மாலதி போட்டியா? ரெண்டாயிரத்தி ஐநூறு ஐநூறு ரெண்டரை ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் நூறு முந்நூறு நானூறு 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 சாலமணி ரெண்டாயிரத்தி நானூறு.
இங்கே பாருங்கண்ணா, எவ்வளோ பெருசாக நிற்கிறேன்.
ரெண்டாயிரம் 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 நூறு நூறு இரநூறு இரநூறு.
ஆமாம், அசிங்கமாக பேசுகிறேன்.
காசு கொடு, காசு வாங்கு.
அதெல்லாம் கட் பண்ணிட்டு கரெக்டாக போடு.
ஆமா வாங்கு, ஓன்றிட்ட வாங்க கொடுங்க.
நீ எடுத்து போட்டு இதுலேயே ஃபோன்லேயே தான் நம்ம இப்போ தானே போடுறோம்.
போடையா. ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரத்தி நூறு நூறு இரநூறு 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 முந்நூறு முந்நூறு.
போட்டுக்கு போயிருந்தேன் நினைக்கிறேன். வீட்டில் இருக்கும்போது வந்து வீடியோ. ரெண்டு இரநூறு தானே அது?
ஆமா ஜேம்ஸ்
ரெண்டாயிரத்தி இரநூறு.
ஜேம்ஸ் ஜேம்ஸ் நோ ஜேம்ஸ்
ரெண்டாயிரத்தி முந்நூறா?
ஜேம்ஸ் நீ என்ன சொல்றியா? என்ன ஐயா எட்டி எட்டி பாக்குறான். பேரு சொல்றேன் நானு. ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரத்தி நூறு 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 இருநூறு இருநூறு. சாலமணி ரெண்டாயிரத்தி இருநூறு. நூத்தி ஐம்பது ரூபா செலவு பண்ணி ஆயிரத்தி ஐநூறு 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 அறுநூறு அறுநூறு எழுநூறு ஆயிரத்தி எழுநூறு எட்நூறு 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 எட்நூறு.
எனக்கு அந்த கதெல்லாம் தெரியாது. பணம் கொடுக்காக்கா.
காசு குடியா. ஆயிரத்தி எட்நூறு வாங்கு. ஆமா பணம் வாங்கு. நான் கையை நீட்டி பணம் வாங்க மாட்டேன்.
அது அப்படியே அங்க போய் அது ஓனர் நிற்கிறார், வாட்ட கூட போ.
நீங்க தான் பணம் வாங்க. ஓனர் கிட்ட கொடுங்க. ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரத்தி நூறு இருநூறு முந்நூறு முந்நூறு ரெண்டாயிரத்தி நானூறு நானூறு நானூறு.
யாருங்க?
பணம் வாங்க. ரெண்டாயிரத்தி நானூறு கையில வாங்க. தோவரியானா அம்மா
என்னப்பா? இரு, ரெண்டு மீன்.
அம்மா பணம் கொடுமா, கொடுங்க. ஆனந்தி பணம் வாங்க. தோவரியானப்பா இருக்கு.
ரெண்டாயிரத்தி நானூறு ஏழை ஒன்று.
வராங்க வராங்க. வட்ட வட்ட பணம் வட்ட பணம் வட்ட பணம் தான் அது வாங்க அவங்ககிட்ட. ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரம். களவா சுரேஷ். அது ஒரு ஆளும் போகுது பாரு. வாங்க. ரெண்டாயிரம் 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 நூறு இருநூறு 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 இருநூறு. காசை கொடு. ரெண்டாயிரம் காசை கொடுங்க. நீங்க கையை காட்டாத. எனக்கு பணம், எனக்கு பணம் தான் மெயின். நீங்க யாரும் வாங்காதீங்க.
மீனே எடுக்கல, நீயாவது பத்து பத்து.
பணத்தை பத்தி எனக்கு தெரியும். காசை கொடு. வர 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 வர. மேல விடாத. மீன் எடுத்தீங்கன்னா அதுதான் எனக்கு. இங்க வரத்தாலே
மேல ஏறி நான் மீன் வாங்க போது.
ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, நாலாயிரம், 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 நாலாயிரத்தி நூறு, இருநூறு, முந்நூறு, ஐநூறு, ஐநூறு. சாலமணி நாலாயிரத்தி ஐநூறு,
இதுதான் வானாண்டு.
நாலாயிரத்தி ஐநூறு, ரெண்டு பேர் ஐநூறு, அறுநூறு, ஐயாயிரம், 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 ஐயாயிரத்தி நூறு, நூறு, இருநூறு, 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 ஐயாயிரத்தி இருநூறு, இருநூறு.
ஐயாயிரம் ரூபாய் விடு, ஐயாயிரம் விடு.
ஜேம்ஸ்.
எழுநூறுவா எக்ஸ்ட்ரா போகுதுல்ல.
மீனை தூக்கி விடுறா.
அறுநூறு, எழுநூறு, எட்நூறு, எட்நூறு, ரெண்டாயிரத்தி எட்நூறு, தொள்ளாயிரம், தொள்ளாயிரம், மூணாயிரம், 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 மூணாயிரம்.
ஆரம்பத்துலேருந்து விட்டதுனால தான் அப்படி இருக்குது.
சாலமணி மூணாயிரம்.
எடுக்கிறது விடு, ரெண்டு குரல் விட்டுருவாங்களா? ஏலா எந்த காலத்துல ரெண்டு குரல்
ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, மூணாயிரம், மூணாயிரம், நூறு, இருநூறு, இருநூறு, முந்நூறு, ஐநூறு, ஐநூறு, அறுநூறு, அறுநூறு, எழுநூறு, எட்நூறு, எட்நூறு, தொள்ளாயிரம், நாலாயிரம், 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 நாலாயிரம்.
ஆறுநூறு எட்நூறுவா விடுமா?
ஜேம்ஸ். மூணாயிரத்தி ஐநூறு, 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 அறுநூறு, எழுநூறு, எட்நூறு, தொள்ளாயிரம், தொள்ளாயிரம், நாலாயிரம், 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 நாலாயிரம். ஜேம்ஸ். ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஐநூறு, அறுநூறு, எழுநூறு,
லைட்டு
ஏய், வழி விடுறா அவனுக்கு, வீடியோ எடுக்க விடுறான்.
எட்நூறு, தொள்ளாயிரம், தொள்ளாயிரம், தொள்ளாயிரம்.
மீன் கேட்கறது எங்க போய் நிக்குது அப்புறம்?
அதுதான் உங்களை பார்த்து எனக்கு பத்தி எரியுது, எரியுது.
உன்னை மீன் கேட்க சொல்லனா?
தொள்ளாயிரம், தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், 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 தொள்ளாயிரம்.
நோ, உன்னை மீன் கேட்க வேணா சொல்ல, நான் லைட்டாக வழி தான் விட சொன்னேன், தப்பாலாம் சொல்ல.
கலவா சுரேஷ்.
ஒழுங்கா பேசினா ஒழுங்கா இது.
ஐநூறு, அறுநூறு, அறுநூறு, எட்நூறு, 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 எட்நூறு.
சொல்லுங்க, எடுத்து
கலவா சுரேஷ். ரெண்டாயிரம், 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 ரெண்டாயிரத்தி நூறு, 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 நூறு.
எடிட் எல்லாம் போடல இல்ல.
தாடி சுரேஷ்.
கேடி சுரேஷ் பேரை மாத்து.
தாடி கலவா.
கேடி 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 சுரேஷ்
ஐயோ கேடின்னா அது தப்புப்பா. ரெண்டாயிரத்தி ஐநூறு, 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 ஐநூறு விட மாட்டேன்.
எடி கூல் சுரேஷ்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு, இரநூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, நானூறு, நானூறு.
கலவா வந்து சுரேஷ், கலவா வந்த சுரேஷ் கலவா வரல.
மாலதி ரெண்டாயிரத்தி நானூறு மாலதி குடுப்பானு.
இன்னைக்கு வந்தா ஐடியா
நீ அப்படியே தூக்கி தூக்கி பாரு.
எங்க சொல்றேன்?
நீ மீன் ஏலமா கூப்பாத. நீ மாலதின் போடு. ரெண்டாயிரத்தி ஐநூறு, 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 ரெண்டாயிரம், ரெண்டாயிரம், நூறு, இரநூறு, இரநூறு, முந்நூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு, ஐநூறு, ஐநூறு. காசு கொடு, வாங்கு, பணம் வாங்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், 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 நூறு, நூறு, இருநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு, ஐநூறு, ஐநூறு. ஜேம்ஸ்.
கேடி சுரேஷ் இல்லையா?
ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரம், நூறு, நூறு, கையில இருநூறு, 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 முந்நூறு, முந்நூறு, ரெண்டாயிரத்தி நானூறு, நானூறு, ஐநூறு, ஐநூறு, ஐநூறு.
இரநூறுவா விடுமா, இரநூறுவா. நானூறுவா விடுமா, நானூறுவா. ஆறுநூறுவா விடுமா.
ஏய், விட்ட பிறகு வைக்கிறேனே ஜேம்ஸ்.
போடு போடு போடு.
வர ஒரே ஒரு மீன் எடுத்துட்டு வரேன்.
ம் அவனுக்கு சோறு தட்டு மாடு தள்ளுறா.
ரெண்டாயிரம், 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 ரெண்டாயிரத்தி நூறு, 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 இருநூறு, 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 இருநூறு.
ஏய் போஸ்ட் போடுறா. ஏய் போஸ்ட் போடுறா மாடு. இவன் நைடு லைக் நிறைய வரும்.
ஜேம்ஸ்,
ஒழுங்கா ரெண்டாயிரம் முடிஞ்சிருக்கு இல்லையா அது?
ஜேம்ஸ் நேத்தியா ரெண்டாயிரம். இஷ்டம் இல்ல, என்னோட இஷ்டம் தான், ஏன் இஷ்டம் தான். ரெண்டாயிரம், நூறு, நூறு, இருநூறு, முந்நூறு, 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 முந்நூறு.
ஆ
தாடி சுரேஷ் ரெண்டாயிரத்தி முந்நூறு.
டேய் ஏத்தா தள்ளுறா வீடியோ எடுத்துனுக்குறா தாத்தா.
அவர் பேரு பாடி சுரேஷ், அவர் பேரு.
பாடி சுரேஷ்.
ஏய் டாபர்
ரெண்டாயிரம், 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 நூறு, நூறு, இருநூறு, இருநூறு, இருநூறு.
வீடியோ போறா.
ராஜா.
மாமி, என்ன பேரு மாமி?
ஆமா, ராஜா.
என்ன என்ன பேர்? என்ன பேரு?
காலு காலு காலு.
கால் பண்ண.